கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிக பிரம்மாண்டமாக பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் குறித்த செய்திகள் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதிலும் பாரிஸ் ஒலிம்பிக்கில் மகளிருக்கான மல்யுத்தத்தில் ஐம்பது கிலோ எடை பிரிவில் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு மகளிர் வீராங்கனையான vineshphogat இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்த நிலையில் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்பது இந்தியா முழுவதுமே பெரும் அதிர்ச்சியை கிளப்பியது. இதில் தொடக்க முதலே நன்கு சிறப்பான ஆட்டத்தை காட்டி வந்த vineshphogat இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய பொழுது வெள்ளிப் பதக்கத்தை உறுதி செய்தார். அதோடு ஒலிம்பிக் போட்டியில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையையும் பெற்றிருந்தார். ஆனால் இறுதிப் போட்டிக்கு முன்பாக நடந்த பரிசோதனையில் அவருடைய எடை ஐம்பது கிலோ நூறு கிராம் உயர்ந்ததால் ஒலிம்பிக் போட்டியிலிருந்து நிராகரிக்கப்பட்டார். தொடர்ச்சியாக மூன்று முறை ஒலிம்பிக்கில் பங்கேற்ற vineshphogat இந்த முறை நிச்சயம் பதக்கத்தோடு நாடு திரும்புவார் என்று பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. கிட்டத்தட்ட பதக்கத்தை நெருங்கிய நிலையில் அவர் நூறு கிராம் எடை வித்தியாசத்தில் பதக்கத்தை தவறவிட்டதோடு தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்பது இந்தியா மட்டுமின்றி ஒட்டுமொத்த ஒலிம்பிக் முழுவதுமே பேசுபொருளாக மாறியது. சிலர் அவருக்கு ஆதரவளிக்கும் வகையில் ஆறுதலாக பேசினாலும் சிலரோ ஒரு சிறிய தவறால் இவ்வளவு பெரிய பதக்கத்தை விட்டுவிட்டீர்கள் என்று தங்களுடைய வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் மல்யுத்தம் என்னை போட்டியிட்டு வென்று விட்டது, நான் தோற்றுவிட்டேன், என்னுடைய உத்வேகம் அனைத்தும் உடைந்து விட்டது என்றும் தன்னிடம் வலிமை இல்லை என்றும் ஒட்டுமொத்தமாக மல்யுத்தத்திற்கு குட் பை என்று கூறிவிட்டு தன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொண்டதோடு ஒட்டுமொத்தமாக விளையாட்டுக்கே எண்டு காடு கொடுத்து விட்டார். இவரின் இந்த பதிவும் கடுமையான விமர்சனங்களை பெற்றது. ஒரு தோல்விக்காக இப்படி ஒட்டுமொத்தமாக மல்யுத்தத்தை புறக்கணிப்பதா என்றும் கேள்விகள் முன்வைக்கப்பட்ட பொழுது அதனை கண்டுகொள்ளாமல் இருந்த vineshphogat தற்பொழுது பாஜகவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஹரியானாவில் நடக்கவுள்ள பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து போட்டியிட இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. அதனால் ஹரியானா மக்களை தன் பக்கம் கவரும் வகையிலான நடவடிக்கைகளில் போகத் இறங்கியிருக்கிறார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதாவது ஷம்பு கிராம எல்லையில் ஹரியானா விவசாயிகள் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்தில் கடந்த சனிக்கிழமை கலந்து கொண்ட மல்யுத்த வீராங்கனை போகத், உங்கள் மகள் உங்களுடன் நிற்கிறேன் என்று விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் நம் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்காக கடவுளை வேண்டிக் கொள்கிறேன், நம் உரிமைகளை பெற்றுக்கொள்ளாமல் வீடு திரும்பாதீர்கள் என்று போராட்டத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பேசியிருக்கிறார். இதன் பின்னணியில் வருகிற அக்டோபர் மாதத்தில் ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அதில் விவசாயிகளின் வாக்குகளை கவரும் விதத்தில் இதுபோன்ற திட்டத்தை vineshphogat எடுத்திருக்கிறார் என்றும் தொடர்ச்சியாக பல விவசாயிகளுக்கு பல உதவிகளை செய்து வருகிற பாஜக அரசை ஒரு மல்யுத்த வீராங்கனையை கொண்டு எதிர்க்கும் முடிவை காங்கிரஸ் எடுத்திருப்பதாகவும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கசிந்திருக்கிறது. முன்னதாக vineshphogat தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பொழுது அதற்கான தகுந்த நடவடிக்கைகளையும் விசாரணைகளையும் போகத்திற்காக மத்திய அரசு தீவிரமாக மேற்கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
போகத் ஏற்கனவே அரசியலில் பாஜகவை குறிவைப்பதும் அதற்கு பின்னணியில் காங்கிரஸ் இருப்பதும் தற்போது உறுதியாக இருக்கும் நிலையில் அடுத்த கட்டமாக போகத் மீது விளையாட்டு கவுன்சில் நடவடிக்கை எடுக்கும் எனவும் தகவல்கள் கசிந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.